நான் அந்தோணிப்பிள்ளை பிரான்சிஸ் ரட்னோமார், யாழ் மாவட்டத்தின் கூட்டுறவு சம்மேளனத்தின் உபதலைவர். இன்றைக்கு அண்மையில் போன வருடம் இந்த வடமாகாண மக்களை காப்பாற்றுறதுக்காண்டி இந்த இலங்கையில் கடற்படை எங்களுக்காக வேண்டி தியாகம் செய்து உயிர் தியாகம் செய்திருக்கிறார். அவருக்கு எங்கட அனுதாபங்களையும் தெரிவித்து கொண்டு நாங்கள் கடற்படைக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறோம். என்னென்னா, உடனடியாக எங்கட மக்கள் கடலுக்கு போகிறது உங்களை நம்பித்தான். நாங்கள் இந்தியன் நேவியை நம்பி கடலுக்கு போகிறோம் இல்லை. இலங்கை கடற்படையை நம்பித்தான் நாங்கள் கடலுக்கு போய் வலையை படுத்து போட்டு படுத்திருக்கிறது. ஆனால் நாங்கள் வலையை படுத்து போட்டு படுத்திருக்கேக்க அவன் வந்து இடையக்களால் எங்கட வலைகளை வெட்டி கொண்டு போகிறான். ஆனால் எங்கட வலையோ எங்கட வளங்களையோ காப்பாற்றுறது வந்து இலங்கை கடற்படை தான். எங்களுக்கு இலங்கை கடற்படை எங்கட மக்களை காப்பாற்றி தரணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.